ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா CS rank தான் ப்ளே பண்ண போகிறோம். நாம் வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொல்லியிருப்போம், நாம் வந்து CS ரேங்கில் வந்து எலைட் மாஸ்டர் அடிக்க போகிறோன்னு. இந்த ரவுண்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோய்க்கில் 15 ஸ்டாரில் இருக்கோம். 15 ஸ்டாரில் வந்து பிளேயர்ஸ் வந்து எப்படி ப்ளே பண்ண போகிறாங்க நீங்களே பாருங்கள். நாம் எப்படி ப்ளே பண்ண போகிறோம் நீங்களே பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து புதுசாக பார்த்துட்டு இருந்தால் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம சீக்கிரமாகவே 10K subscriber வந்து ரீச் பண்ண போகிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே இந்த இடத்துல ஒரு பிளேயர் நிற்பான் பாருங்கள், அவனை வந்து நான் அடிப்பேன். அந்த இடத்துல பிளேயர் நின்ன உடனே அவனை அடிச்சிட்ட உடனே இன்னொருத்தன் வந்து கோடாரி வந்து வச்சு வெட்ட வரான். ஒரு சிடுவரிலாம் போட்டான், அவனையும் வச்சு நாக் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஏஞ்சி அடிச்சிருந்தால் நான் வந்து என்னால் அந்த எனிமியை அடிச்சிருக்க முடியாது. உக்காந்து அடித்த உடனே நான் அந்த எனிமி வந்து அடித்து கில் பண்ணிட்டேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடிக்கெட் போடுவேன். இந்த இடத்துல இன்னொரு பிளேயர் வருவான் பாருங்கள், அவனையும் வந்து நான் டேமேஜ் பண்ணுவேன், சரியான டேமேஜ். இப்போ நம்ம பவரை போட்டு இந்த சைடு போயிட்டு அடிச்சிடலாம். இந்த ஒரு குணாய் வச்சு எதுக்கு தான் அந்த குணாய் வந்து விட்டானுங்களோ தெரியல, ஆனால் விட்டுருக்கானுங்க. இந்த குணாய் வச்சு நம்ம 3 கில்ல அடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வந்து பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டோமா. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கில் மட்டுமே அடிப்போம், ஒரு கில்லு மட்டுமே அடிப்போம். காய்ஸ் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து வீடியோ வந்து எப்படி போடுறோம் அப்படின்னு நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஷேர் பண்ணி விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இப்போ ரெண்டாவது ரவுண்டு பார்த்தீங்கன்னா பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பைசான் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த இடத்துல பாருங்கள், நான் வந்து இந்த இடத்துல போங்க கரெக்டாக போயிட்டுருப்போமா. நான் இந்த இடத்துல கொஞ்சம் நிற்பேன். எனிமி வந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு ஏறி வருவாங்க, ஒரு ஒரு டைம் சீக்கிரமாக ஏறி வருவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் நிற்பேன், நின்று தான் வெயிட் பண்ணி ஆடுவேன். ஒரு ஒரு டைம் ஃபாஸ்ட்டாக ரெஸ்ட் பண்ணி அடிப்பேன். இந்த இடத்துல கரெக்டாக வந்து கவராகி வந்து நின்றுட்டேன். எனிமி பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஊங்காங் போட்டு ஏறி இருக்கான் பாருங்க. நான் வந்து பைசான் எடுத்து அழுத்திட்டேன். மேலே ஒரு எனிமி இருக்கான் பாருங்க, அவனை வந்து இந்த இடத்துல கவராகி அடிப்பேன். அப்பயும் ஒன்றும் செட் ஆகாது. கரெக்டாக வந்து கவராகி தான் அடித்தேன். அந்த இடத்துல கவராகி அடிக்கணும். அந்தமாரி எனிமி வந்து ஸ்ட்ரெயிட்டில் அடித்தானா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக இந்த இடத்துல கட்டு வாங்கி மறுபடியும் அந்த எனிமி போயிட்டு இப்போ அடிக்க போகிறோம். மறுபடியும் அந்த எனிமி அடிக்க போனால் லாங்கில் அங்கே இருக்கான், நம்ம டீம்மேட் கிட்ட இருக்கான் பழகுது. நாம் வந்து கரெக்டாக வந்து கவனிக்காத இந்த சைடு போயிட்டோம்.
ஓகே காய்ஸ், நம்ம டீம்மேட் வந்து ரெண்டாவது ரவுண்டு வந்து முடிச்சிட்டாரு. நாம் பார்த்தீங்கன்னா 2 கிலோ அடிச்சிருக்கோம். சாரி, ஒரு கிலோ வந்து இந்த போன ரவுண்டில் அடிச்சிருக்கோம். இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏறுவேன். கரெக்டாக எல்லாமே பிளேயரு கொஞ்சம் பார்த்து தான் விளையாடி ஆகணும். எல்லாம் ஹீரோய்க்கு 15 ஸ்டார் இந்த மேட்ச்சு. இந்த ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோய்க்கு, சாரி, இந்த மேட்ச் வந்து 15 ஸ்டார் மேட்ச்சு. இந்த இடத்துல பவரை போடுவோன்னா கரெக்டாக பவரை போடலை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உக்காருவேன். ஏன்னா ஸ்ட்ரெயிட்டில் ஒரு எனிமி இருக்கான், நான் பார்த்துட்டேன். இந்த அந்த குறி காட்டுது பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டில் வந்து எனிமி இருக்கான். இந்த இடத்துல வந்து அவன் ஏடபிள்யூ வச்சுருக்கான். நான் வந்து இப்போ அழுத்துவான் பாருங்கள், ஊங்காங்க வச்சு நம்ம வந்து அட்வான்ஸாக இழுத்துட்டே போனேன். இந்த இடத்துல அழுத்தினவுடனே நாக் ஆகிட்டான். நம்மளால் சிட்டோரி போட்டோடனே நாம் அவன் வந்து நாக் ஆகிட்டான். இந்த இடத்துல கரெக்டாக வந்து இந்த இடத்துல கவர் ஆகி மெடிக்கெட் போட்டேன். ஏன்னா இந்த இடம் சேஃப்டியாக இருந்து தோணுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்த மட்டும் பார்த்துக்கோங்க. சிஎஸ் ரேங்க் ப்ளே பண்ணும்போது இந்த இடமும் கவர் ஆகி நீங்கள் உக்காந்துக்கலாம் பழக்குது. இப்போ எனக்கும் ஸ்டேட்டில் ஒரு எனிமி இருக்கான் மேலே. இப்போ நம்ம அவனை தான் அடிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பவரை போட்டு அட்ரா சேகர் அடிச்சிட்டோன்னே நாக் அவுட் வச்சிட்டோம். இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூ வச்சுருக்கான். நம்ம கரெக்டாக போயிருந்தால் நம்ம மண்டை மேலே வச்சு விட்ருப்பான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு எனிமி இருப்பான். அடிச்சுட்டு எமோட் போடுவேன். சேகர் எமோட் போட்டான், அவ்வளோதான் கைஸ். சேகர் வந்து எமோட் போட்டேன். Last final round. இந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கில் மட்டுமே அடிப்போம். சேகர் வந்து இப்போ மட்டும் எமோட் போடுறேன்னு நினச்சிடாதீங்க. ரியல் லைஃப்பில் என்னோடய கனவுகள்னால் எப்படி சொல்கிறது, கனவுகள்லாம் நிறைவேற்றிட்டு நான் வந்து எமோட் போடுவேன். அதுக்கு 8 வருஷமாகவும் 10 வருஷமாகவும் நான் சொல்கிறது வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கனவுகள்னால் என்னோடய லட்சியம். அது எல்லாத்தையும் நினைவாக்கிட்டு நான் வந்து எமோட்டு போடுவேன். இன்னும் 8 வருஷம் கேம் வந்து எப்படி இருக்குன்னு தெரில. ரியல் லைஃப்லேயும் நான் வந்து சொல்லிட்டேன் நான் எப்படி இருப்பேன்னு. நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து மெடிக்கெட் போடுவேன். இந்த இடத்துல வந்து மெடிக்கெட் போடுவேன்னா இப்போ லாஸ்ட்டு வந்து ஒரு எனிமி மட்டுமே இருப்பான். அவனை மட்டுமே இப்போ நம்ம அடிக்கணும். அங்கே ஸ்ட்ரெயிட்டில் இருக்கான் பாருங்கள். ஏன்னா டப்பு டப்புன்னு நாக் அவுட் வந்து வீந்துடுச்சு. லாஸ்ட்டு ஒரு எனிமி தான். ஆள் பார்த்தீங்கன்னா MP5 வச்சு அழுத்த அழுத்தன்னு அழுத்துறான். நாமளும் அழுத்தி விட்டல. ஓகே காய்ஸ், நாம் வந்து 7 கில்ல அடித்து எம்ஐபியை வந்து மேட்ச் முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். அடுத்த கேம் பிளேயில் பார்க்குறேன். Love you guys.